முதியோர் இல்லத்துல சேர்ப்பது நல்லது. கொண்டு போய் அப்படி விடப்படாது முதியோர் இல்லங்கள்ல.
ஸோ தேர்ட் பர்சன் இப்போ ஃபாதரோ மதரோ இருக்கும்.
தேர்ட் பர்சன் ஃபாதரோ மதரோ
முதியோர் இல்லத்தை நான் வரவேற்கிறேன்.
சொந்த நம்பிக்கையிலே காலம் ஓடிரும் நினைக்காதீங்க.
வாழ்ந்து பார்த்தவங்களுக்கு தான் அது தெரியும்.
நாங்கெல்லாம் என்ன நான் மாடா மேய்ச்சிக்கிட்டு இருக்கோம், வாழ்ந்து தான் பாக்குறோம்.
ஆரம்பிக்கலாங்களா?
பெரியவங்களை வச்சு பாத்துக்கிறதுல என்னென்ன சிரமங்கள் இருக்கு?
பேரண்ட்ஸுக்கு ஒரு ரூம் தேவையா இருக்கு, கிட்ஸுக்கு ஒரு ரூம் தேவையா இருக்கு.
ம்.
ஸோ தேர்ட் பர்சன் இப்போ ஃபாதரோ மதரோ
தேர்ட் பர்சன் தேர்ட் பர்சன் தான் அப்பா அம்மாவும்.
இல்லை நிச்சயமா இப்போ வந்து ரியாலிட்டி.
ம். ஓகே, வேற
அவங்களுக்குன்னு வீட்லயே சமைச்சாகணும் அப்படிங்கிற ஒரு நெசசிட்டி ஏற்படுது.
என்னடே அறிவு இருக்கா அவனுக்கு? பொறுக்கி புறம்போக்கு.
நார்மலா பெரியவங்க என்ன ஈஸிலி டைஜஸ்டபிள் ஃபுட் சாப்பிடுவாங்க. இதை செஞ்சு கொடுக்க கூட சிரமமா இருக்குங்கிற அளவுக்கு நிலைமை இருக்கான்னு கேக்குறேன்.
கேட்க கேட்க மாட்டாங்க, அறிவு வேணாங்க.
எங்க பிரைவசி இருக்க மாட்டேங்குது. எங்களுக்குள்ள பேசினாக்கா அவங்களோட ஒரு ஆன்சர் கேட்க வேண்டியிருக்கு.
ஆ.
அதே
ஓ கிழட்டு சிறுக்கி இவ ஒருத்தி கையில இருக்கிற ரகை எல்லாம் முகரையில வச்சுக்கிட்டு ஏன்டி என் உயிரை வாங்குற?
பெரியவங்க எல்லாம் வீட்டுல இருக்கும் பொழுது தொன்ன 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 எங்க போன எங்க வந்த
அப்படின்னா அது அறுவை கைவிடா.
அதேதான், அது இதுதான்.
ஏன் இந்த ரூம் வந்து பெட்ரூம் மாதிரியா இருக்கு, இப்படி கசமுசன்னு கிடக்குதுன்னா அவங்களுக்கு அது சரியா பிடிக்குது.
இது சரிப்பட்டு வராது. இப்ப உன்னை வெளுக்கிற வெளியில நீ எப்படி ஓட போற மட்டும் பாரியா காத்தாடி.
அவங்க மாதிரி இருக்கவங்களோட போய் சேர்ந்துக்கட்டும், சந்தோஷமா இருக்கட்டும்.
பாத்தியாடா கிழவிக்கு கொழுப்ப.
நம்மளோட என்ஜாய்மெண்ட் அப்படியே ஃபுல்லாக பாதிக்கப்படுது. வீட்டில் அம்மா அப்பா இருக்காங்க, போக முடியாது வர முடியாதுங்கிற மாதிரி.
மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட.
மெடிக்கல் ப்ராப்ளம்லாம் வந்துருச்சுன்னு ஒதுக்கங்களா முதல்ல வருது. இருந்தாலும் வந்து
அடங்கொம்மால
இந்த பிராக்டிகல் டிஃபிகல்டிஸ்லாம் உங்க வீட்ல இருக்கு.
அவங்கள கூட வச்சுக்க ட்ரை பண்ணுவேன்.
ஐயோ எப்படி வளர்த்திருக்காங்க.
ஒரு ஒரு முதியோரை படுத்து விட்டான்னா அவங்களுக்கு வந்து டயப்பர் சேஞ்ச் பண்ணணும், யூரின் பாஸ் பண்ணுவாங்க, யூரின் டியூப் மாத்தணும், இதெல்லாம் முடியாது.
வயிறு சொல்றேன்டா, நீ எல்லாம் வாழ்க்கையில பட்டுதான் தெரிஞ்சுக்குவ.
அஹ் படுத்த படுக்கையா இருந்தாங்கன்னா அந்த டைப்பர் சேஞ்ச் பண்றதுல இருந்து எப்படி பண்ணுவீங்க?
அதை நானே பண்ணிடுறேன்.
ஐயா புள்ளேன்னு பெத்தா இப்படி ஒரு புள்ளைய பெண்ணமா?
வீட்டுல அப்பா அம்மா இருந்தாங்கன்னா அறுபது வயசுக்கு மேல அவங்க சொசைட்டிக்கு என்ன கான்ட்ரிபியூட் பண்ண போறாங்க?
ஏய், நீங்களா எங்க இருந்து வரீங்க? வெள்ளையும் சொல்லியமா தொப்பையை தள்ளிக்கிட்டு
சாப்பிட்டு இருக்க போறாங்களே தவிர சோஷியல் சோஷியலா பாத்தீங்கன்னா ஒரு கான்ட்ரிபியூஷன் கிடையாது.
ஓகே.
அவங்க மனைவி வந்து படிச்சு சொசைட்டிக்கு உருப்பட உருப்படியான வேலை பண்றாங்க. இவங்க
தேவையில்லாம உங்களுக்கு சிரமத்தை கொடுத்துட்டோம்.
பேரண்ட்ஸ் பெத்தவங்க வந்து உருப்படி இல்லையா?
இல்ல, பெ- இல்லைங்க, பெத்தவங்க இல்லைங்க, பெத்த
இல்ல நீ ஏன் இவ்வளவு
கேவலமா இருக்கேன்னு சொல்ல வர்ற, ஒத்துக்கிறேன்.
இவ்வளவு வருஷம் உங்களை வந்து முப்பது வருஷம் பார்த்த உங்க அப்பா அம்மாக்காக உங்களுக்கு வந்து திங்க் பண்ண முடியல.
இன்னைக்கு வந்து அவன் முக்கியமா போயிட்டா பெத்தவங்க தெரியல அவன் கண்ணுக்கு.
நடுவுல வந்த ஒய்ஃப்க்கு திங்க் பண்ற அளவு உங்களுக்கு அப்பா அம்மாக்கு திங்க் பண்ண முடியலையா?
வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல.
உங்க அப்பா அம்மாவை பத்தி உங்களால கேர் எடுத்துக்க முடியலையா? It's very very ரொம்ப கஷ்டமா இருக்குங்க.
It's very wrong bro, it's very wrong.
உங்க பொண்டாட்டி மேல உங்களுக்கு அவ்வளவு அக்கறை இருந்துச்சுன்னா நீங்க ஷேர் பண்ணுங்க அந்த வேலையை. அவங்க உங்க அம்மா அப்பா தானே.
தைரியமா சொல்றா, சொல்லு. நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
எங்க மாமியாருக்கு நான் eighty six kilometre up and down போயிட்டு வந்துட்டு ஏழரைக்கு வந்து நான் செஞ்சு கொடுக்குறேன்.
மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
பிராக்டிகல் சொல்யூஷன் பாருங்க மேடம்.
பிராக்டிகல் சொல்யூஷன் தான் நான் சொல்லிட்டு இருக்கேன்.
பின்றால நிறைய போடுறான்டா.
சரி, அது எப்படி? ஆனா அது எனக்கு தெரியாது. பட் என்னோட எம்ப்ளாய்மெண்ட்ல நான் பண்ண முடியாது.
உங்க வைஃப் உங்களுக்கு கொடுக்கறது ஃபினான்ஷியல் சப்போர்ட். உங்க பேரண்ட்ஸால உங்களுக்கு எந்த பிரயோஜனம் இல்லைன்னு நினைக்கிறீங்க.
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? எச்ச.
வேற என்ன? எனக்கு பெரியவர்களை வைத்து பார்த்துக் கொள்வதில் என்னென்ன சிரமங்கள்?
பிரைவசி தான் சார் போகுது. என்ன
எவ்ரிபடி
சார், மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு.
மனசு இருக்க அதான் கடவுள்.
அவசர கடையில் போய் மனம் இருந்தால் மார்க்கம் கொண்டு ஒரு கிலோ அரிசி கூட அண்ணாச்சின்னா ஓங்கி கண்ணத்துல விட்டுருவாங்க. இருங்க மேடம்.
பொம்பளையா நீ? பொம்பளையா நீ?
இப்ப இருக்க லைஃப்க்கு காஸ்ட் ஆஃப் லிவிங் ரொம்ப முக்கியம் மேடம்.
தெரியுது, நீ மூடு.
என் மாமியாரையோ அம்மாவையோ பாத்துக்கிட்டு நான் உட்கார்ந்திருந்தேன்னா எனக்கு சம்பாதிக்க முடியாது.
சொல்றீங்க.
எரிச்சல் வருது இவனை. நான் கெட்ட வார்த்தையில திட்டி போயிருவேன். அப்புறம் பெத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க. போயிரு.
என் கர்ப்பத்துல உனக்கு இடம் இல்லடான்னு அன்னைக்கே சொல்லியிருந்தா உன்னை என்ன இன்னைக்கு என்ன ஆபீசர் ஆயிருப்ப, என்ன இதுவா இருப்ப.
பாத்தியாடியே, இதுக்கு தான் அப்பவே கள்ளிப்பால் ஊத்த சொன்னேன்.
தாய் தகப்பனை ஒதுக்கின பிறகு அப்புறம் என்னங்க ஃபியூச்சரு?
என்ன மனுஷன்
மனசுதாங்க காரணம்.
மனசை வச்சுக்கிட்டு ஒண்ணுமே பண்ண முடியாது மேடம்.
வேணாம்னு
பைசா வேணும், பைசா இல்லைன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது.
என்னையா காசு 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 பணம் படப்புவாங்க.
மனசை வச்சுட்டு ஒண்ணுமே பண்ண முடியாது. காஸ்ட் ஆஃப் லிவிங் பார்த்தா அது மேடம் மூணு
செத்தா கூட அருணாக்குடி அத்து விட்டுட்டு தான் உள்ளத்தை கொண்டு போய் புதைக்கிறான். காசும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது.
காலையில எழுந்துனே அவங்களுக்கு ரஸ்க் வேணும். ஒன்பது பீசஸ் இருக்கும், அந்த மூணே நாள்ல சாப்பிட்டு தீத்துருவாங்க.
சரி. Once, but you also will attain the old age, second childhood.
Sure. But I'll give up.
இப்ப பாரு, ஒரே அடியில சுக்கு சுக்கா நொறுங்க போறீங்க.
அப்பா அம்மாவை எங்க இருக்காங்க?
அவங்க ஊர்ல இருக்காங்க. என் கூட சண்டை போட்டு அவங்க பேசுறது இல்ல.
இப்ப புரியுது இப்ப புரியுது
காரணம். காரணம். இல்ல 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 ரியாலிட்டி.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற.
என் ஹிஸ்டரி எல்லாம் எடுத்தா கொஞ்சம் பப்ளிக்ல சொல்ல வேணாமேன்னு நினைக்கிறேன். கொஞ்சம்
வேணவே வேணாம். இது சொன்னதே போதும். இதே
மானு கிட்ட தானடா நீ.
அது போட்டதை தின்னுட்டு பேசாம உட்காந்துக்க அப்படின்னு பழி வாங்குற மாதிரியே தான் இருக்கு.
இன்னைக்கு நான் அவன் கையால சாப்பிடுற நிலைமை வந்துச்சோ போன தூக்கி போட்டுட்டான்.
அங்க போட்டது தின்னுட்டு எல்லாம் இல்ல மேடம், அங்க ப்ராப்பர் மெனு கொடுத்துருவாங்க.
இது அபாண்டமான குற்றச்சாட்டு.
போட்டதை தின்னுட்டு அப்படிங்கிறது உங்களுக்கு மோசமான வார்த்தையா தெரியும்னா, நீங்க முதல்ல ஒரு வார்த்தை சொன்னீங்க தெரியுமா?
என்ன இருக்கும்?
அவ்வளோத்தை தின்னு தீத்துருவாங்க அப்படின்னு நீங்க ரைட்டா? அதுவும் இதுவும் எந்த டிஃபரன்ஸும் கிடையாது. இப்படி சொந்த நம்பிக்கையிலே காலம் ஓடிரும் நினைக்காதீங்க. I want you.
அழிஞ்சு போயிருவ. இந்த எண்ணத்தை மாத்திக்க, இல்லைன்னா நீ அவ்வளவுதான்.
இப்ப இருக்கிற ரோல் வந்து தண்டசோர் ரோல் தான்.
என்ன வார்த்தடா சொல்லிட்டேன்.
இப்ப இவர் என்ன ரோல் பண்ணின்னு இருக்கிறாரு ஃபேமிலில? நீங்க என்ன ரோல் சார்? கதாநாயகனா?
நீ என்ன பண்ணிட்ட? நீ நீ எம்ஜிஆரா? நீ கலைஞரா? நீ ஒரு பொறுக்கிடா.
ஒரு கல்யாண வீடு ஒரு எங்க போனாலும் பெத்த தாயை வச்சு முதல்ல பாத்துக்க மாட்டேங்கிறான். இவெல்லாம் என்ன மனுஷன்னு காரி துப்பிட்டு போயிடுவான்.
I am running for my பிரெட்ங்கும் போது அவங்கள வச்சுக்கிட்டு இருக்குமா எனக்கு எல்லா விதத்துலயும் கஷ்டம்.
வெக்கங்கட்ட பிள்ளைகளா.
ஓல்ட் ஏஜ் ஹோம்ல போய் விடுறது ரொம்ப நல்லதுங்க சார்.
உங்களடா நீங்களும் உங்களை எனக்கு ஆத்திரங்கள் வருது.
நீங்க போய் ஒரு கல்யாண வீட்டுல நின்னு பாருங்க, அப்போ தெரியும் உங்களுக்கு அந்த கோவம் என்ன. பத்து பிசாக்கு மதிக்க மாட்டாங்க உங்களை.
இவனை என்ன பாக்குறீங்க? இவன் ஒரு பிச்சைக்கார பையன், பத்து பைசா தான் போட்டான்.
இதுதான் ரியாலிட்டி.
ஓல்ட் ஏஜ் ஹோம் பத்தி நீங்க ஏன் இவ்ளோ எதிர்க்கிறீங்க? ரோட்ல போய் பாருங்க எத்தனை பேர் வேற.
ப்ரோ எனக்கு தெரியாம வருது ப்ரோ. இப்போ
அதுக்கு நிம்மதியா மூவாயிரம் ரூபாய் கட்டி நீ போமா அங்கே இருமா, வாசத்துல ஒரு நாள் வந்து உன்னை பாக்குறேன்னு சொல்றது எவ்வளவோ வரவேற்பு.
என்னடி வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுற?
இல்ல நாளைக்கே இந்த ப்ரோகிராம் டெலிகாஸ்ட் ஆகி உங்களை நாலு பேர் கேள்வி கேக்குறாங்களா?
கேக்குறவங்க நான் பதில் சொல்றேன்.
கிழிச்ச.
என்ன சொன்ன நீ?
கிழிச்சேன்னு சொன்னேன்.
பார்த்தாலே அடிக்கணும் போல இருக்கியா?
பார்த்தாலே எப்பறம் ஒருத்தனை பார்த்தா அடிக்கணும் போல தோணும்.
வேணா பாரு, பாரு தம்பி.
I am running for my bread அப்படின்னு நீங்க. ஓகே, மனுஷன் உணவுக்காக மட்டுமா வாழ்றான் அந்த உலகத்துல?
பயப்பிடிச்சிட்டான்.
மானத்துக்காக வாழலையா? மரியாதைக்காக வாழலையா? இமோஷனுக்காக வாழலையா?
வாழ்றான்.
மாட்டினாடா மானஸ்த.
வாழ்ந்து பார்த்தவங்களுக்கு தான் அது தெரியும்.
நாங்கெல்லாம் என்ன, நான் மாடா மேய்ச்சிக்கிட்டு இருக்கோம், வாழ்ந்து தான் பாக்குறோம்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.